எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்குது? மேய்ப்பருக்கு, இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு விரோதமான தீர்க்க தரிசனம். மேய்ப்பன் என்றால் யார்? அவன் தன் ஆடுகளுக்கு என்னவெல்லாம் செய்யணும், ஆடுகளை எப்படியெல்லாம் நடத்தணும் அப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா மேய்ப்பர்களோ எப்படி தங்கள் கடமையிலிருந்து விலகி மந்தையை மேய்க்காமல் போனார்கள். அது மட்டும் இல்ல, மந்தையிடமிருந்து எல்லா நன்மைகளையும் அவங்க பெற்றுக்கொண்டு மந்தையிடத்துல என்னெல்லாம் கிடைக்குதோ, ஆடுகளிடத்துல என்னவெல்லாம் கொழுத்தவைகள் கிடைக்குதோ எல்லாத்தையும், எல்லா நன்மைகளையும் மேய்ப்பர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் மந்தையையோ மேய்க்காமல் போகிறார்கள். மேய்க்கலன்னா அதற்கு சரியான போஜனத்தை கொடுக்காமல் அவைகளை அப்படியே விட்டுவிட்டார்கள். இந்த மேய்ப்பர்கள்னா யாருன்னு பார்த்தோம் இல்லையா? கர்த்தர் யாரெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாக ஒரு ராஜாவாக நியமிக்கிறாரோ அவர்கள் தான் மேய்ப்பர்கள். மந்தை யாருன்னு கேட்டா அந்த இஸ்ரவேலின் ஜனங்கள் தான் மந்தையா இருக்கிறார்கள். அந்த மந்தைக்கு தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர்களுக்கு அறிவிக்காமல் போனார்கள். அவர்களுக்கு சரியான போஜனத்தை கொடுக்காமல் போனார்கள். இதனால கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் வருகிறது. மந்தையில் இருக்கிற ஆடுகளுக்கு சரியான உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், பசியினால வாடி பலவீனத்தோடு இருக்கிறது. சில ஆடுகள் வழி விலகி தவறான வழியில் சென்று காட்டு மிருகங்களுக்கெல்லாம் இரையாயின. இப்படி மந்தையில் இருக்கிற ஆடுகளை எல்லாம் சிதற பண்ணின மேய்ப்பருக்கு விரோதமாக கர்த்தர் எசேக்கியேல் 34ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். அதன் பிறகு ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் நியாயம் தீர்ப்பேன் என்கிறார். ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் நியாயம் தீர்ப்புறதுன்னா என்னன்னு பார்த்தோம். ஒரு மந்தையில உள்ள ஆடுகளுக்குள்ளவே சில குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். போட்டி, பொறாமை, சண்டை இதெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நடுவுல நின்று அவர்களுக்குள்ளாக நியாயம் தீர்ப்பேன்னு கர்த்தர் சொன்னாரு. அதுக்கப்புறம் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நியாயம் தீர்ப்பேன்னு சொல்றாரு. அதாவது கொழுத்த ஆடுகளுக்கும் இளைத்த ஆடுகளுக்கும். இந்த பரிசேயரும் வேத பாரகர்களும் கொழுத்த ஆடுகளா இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் மக்களை, யூத ஜனங்களை இளைத்த ஆடுகளாக எண்ணி அவர்களை இவர்கள் கொடுமையாய் நடத்துகிறார்கள். அவர்களை வஞ்சிக்கிறார்கள். அவர்களை ஏமாற்றி அவர்களை சிறுமைப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து என்னெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியுமோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு அவர்களை ஏமாற்றுகிறார்கள். இப்படிப்பட்ட ஆடுகளுக்கு நடுவாக நின்று அவர் நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். இப்போ எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 22, 23 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். நான் என் ஆடுகளை இனி சூறையாகாதபடிக்கு ரட்சித்து ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன். அவர்களை மேய்க்கும்படி என் தாசனாகிய தாவீது என்னும் ஒரே மேய்ப்பனை நான் அவர்கள் மேல் விசாரிப்பாயிருக்க ஏற்படுத்துவேன். இவர் அவர்களை மேய்த்து இவரே அவர்களுக்கு மேய்ப்பனாயிருப்பார். அவர்களை மேய்க்கும்படி என் தாசனாகிய தாவீது என்னும் ஒரே மேய்ப்பன். இங்க என் தாசனாகிய அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என் தாசனாகிய தாவீது யார் அது? என் தாசனாகிய தாவீதுனா இது தாவீதின் காலத்துல சொல்லப்படலை. அதனால இது தாவீதை பத்தி சொல்லப்பட்ட காரியம் அல்ல, இது கர்த்தராகிய இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட காரியங்கள். ஏனென்றால் கிறிஸ்து தாவீதுடைய சந்ததியில தான் வருகிறார். அது மட்டுமல்ல, தாவீது எப்படி ஒரு மேய்ப்பனா இருந்தானோ அதே போல கிறிஸ்து ஒரு மேய்ப்பனா இருப்பார் என்று சொல்லும்படியாக தான் கர்த்தர் இந்த இடத்துல அப்படி சொல்றார். இவரே அவர்களுக்கு மேய்ப்பனா இருப்பார். யாரு? இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு மேய்ப்பனாய் இருப்பார் என்று தீர்க்க தரிசனமாக இங்கு உரைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கிறிஸ்து என்னும் மேய்ப்பன் அவர் வரும்போது என்ன பண்ணுவார்? சிதறி போன தன் ஆடுகளை எல்லாம் தேடி போவார். வாசிப்போம் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 6, 7, 8 ஆகிய வசனங்கள். காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள், போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். வியாதி உள்ளவர்களை சுஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து தமக்கென்று 12 சீஷர்களை தெரிந்து கொண்டு இவர் சுவிசேஷத்தை அறிவிப்பது மட்டுமல்ல, தன்னுடைய சீஷர்களையும் சுவிசேஷம் அறிவிக்கும்படியாய் பல இடங்களுக்கு அனுப்புகிறார். எல்லாரையும் நீங்க போங்க சொல்லி அவர்களுக்கு அபிஷேகம் செய்து அவர்களுக்கு அப்போஸ்தலர்கள் என்று பெயரிட்டு அவர்களை அனுப்பி வைக்கிறார். அனுப்பும்போது என்ன சொல்றாரு? எங்க போகணும்னு சொல்றாரு. காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள். காணாமல் போனன்னா வழி விலகி போன, வழி தப்பி போன, தேவனுடைய ராஜ்யத்தின் வார்த்தைகளை கேட்காமல் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள் என்று சொல்லுகிறார். காணாமல் போன ஆடுகளை தேடி போய் என்ன செல்லணும்? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க சொல்றாரு. இந்த தேவனுடைய ராஜ்யத்தின் பிரசங்கத்துல என்னவெல்லாம் அடங்கி இருக்கிறது? வியாதியோடு இருக்கிறவர்களை சுகமாக்கணும், குஷ்டம் ரோகத்துல இருக்கிறவர்களை சுத்தமாக்க வேண்டும், மரித்தோரை எழுப்புங்கள் என்று சொல்கிறார். மரித்தோரை எழுப்புவது என்றால் சரீர மரணத்தை அது குறிப்பிடவில்லை, ஆவிக்குரிய மரணத்தை அது குறிப்பிடுகிறது. ஆவிக்குரிய ரீதியில அநேகர் மரித்து போனவர்களை போல இருப்பார்கள்ல, அவங்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து எதுவும் தெரியாம இருப்பாங்க. அப்போ அவங்க ஆவிக்குரிய ரீதியில மரித்தவர்களை போல இருக்கிறார்கள். அந்த மாதிரி இருக்கிறவர்களை போய் சுவிசேஷத்தை சொல்லி எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இப்படி காணாமல் போன ஆடுகளை எல்லாம் தன் மந்தையில கொண்டு வந்து சேர்க்கும்படி இந்த சீஷர்களை எல்லாம் அனுப்புகிறார். அவர் காணாமல் போச்சே ஆடு அப்படின்னு சொல்லி விட்டு விடுகிறதல்ல, அந்த ஆடுகளை எல்லாம் தேடி கொண்டு வந்து தன்னுடைய மந்தையில சேர்க்கும்படியாய் தன்னுடைய சீஷர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். மார்க்கு 6ஆம் அதிகாரம் 31 முதல் 34ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். அவர் அவர்களை நோக்கி, வனாந்தரமான ஓர் இடத்தில் தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார். ஏனெனில் வருகிறவர்களும் போகிறவர்களும் அநேகராய் இருந்தபடியினால் போஜனம் பண்ணுகிறதற்கும் அவர்களுக்கு சமயமில்லாதிருந்தது. அப்படியே அவர்கள் தனிமையாய் ஒரு படவில் ஏறி வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போனார்கள். அவர்கள் புறப்பட்டு போகிறதை ஜனங்கள் கண்டார்கள். அவரை அறிந்த அநேகர் சகல பட்டணங்களிலும் இருந்து கால்நடையாய் அவ்விடத்திற்கு ஓடி அவர்களுக்கு முன்னே அங்கே சேர்ந்து அவரிடத்தில் கூடி வந்தார்கள். இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இயேசுவும் அவருடைய சீஷர்களும் ரொம்ப டயர்டா இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க எப்பவுமே பிஸியாவே இருக்கிறாங்க. அநேக ஜனங்கள் அவர் இயேசுவை பார்க்கும்படியா வராங்க, வந்து அவருடைய வார்த்தையை கேட்க வராங்க, வியாதியை சுத்தமாக்கிட்டு போக வராங்க. இன்னும் அநேக பிரச்சனைகள், என்னெல்லாம் பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்களோ அந்த பிரச்சனைகளுக்காக இயேசுவின் இடத்துல வந்து அவரோடு கூட பேசிட்டு போறாங்க இல்லையா? இப்படி அவங்க நிறைய வேலையா இருக்கிறபடினால இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த இடத்துல ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாதபடிக்கு ஜனங்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள், வராங்க போறாங்க வராங்க போறாங்க. இது ரிப்பீட்டடா நடந்துட்டே இருக்கு. இதனால அவங்களுக்கு என்ன இல்லை, சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாம இயேசுவும் சோர்ந்து போனார், சீஷர்களும் சோர்ந்து போனார்கள். அப்போ இயேசு என்ன சொல்றாரு, சரி வாங்க நம்ம தனிமையான ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு வனாந்தரமான இடத்துக்கு போய் கொஞ்ச நேரம் தனியா இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சீஷர்களை கூட்டிக் கொண்டு ஒரு இடத்துக்கு படகுல ஏறி போறாரு. ஆனாலும் ஜனங்க இவரும் இவருடைய சீஷர்களும் வேற இடத்துக்கு எங்கேயோ போறாங்கன்றத அதை பார்த்து விட்டு இவங்களும் என்ன பண்றாங்க, அவங்க போறதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி ஜனங்கள் அவரை தேடிக்கொண்டு கால்நடையாய் ஓடி போகிறார்கள். இவங்க படகுல போறாங்க. இந்த ஜனங்கள் எல்லாம் அவருடைய வார்த்தையை கேட்கணும், அவரிடத்துல இருந்து ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவரை தேடி ஓடி ஓடி போகிறார்கள். எங்க அவங்க போறாங்க? வனாந்தரமான இடத்துக்கு. அந்த வனாந்தரமான இடத்தை தேடி இவங்க போறாங்க. இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த இடத்துக்கு போய் சேருவதற்கு முன்பதாகவே ஜனங்கள் அங்க வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ கர்த்தர் அந்த இடத்துல வந்து இறங்கி பார்க்கும்போது அவ்வளோ ஜனம் அங்க சூழ்ந்து நிக்குது. அவருடைய மனதுல இப்ப என்ன தோணுச்சு, அவர்களை பார்க்கும்போது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல இருந்தபடியினால அவர்களை பார்க்கும்போது தெரியுது நல்லா, இவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல இருக்கிறார்கள் என்று அவர்கள் மேல் அவர் மனதுருகுகிறார். அவர் நம்மை பார்த்து மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். மேய்ப்பனில்லாத ஆடுகள் அப்படின்னா என்ன? மேய்ப்பன் இருந்தா ஆடுகளுக்கு நல்ல உணவை கொடுத்திருப்பான். நல்ல உணவுனா என்ன? தேவனுடைய வார்த்தை. இந்த இடத்துல தேவனுடைய வார்த்தையை அந்த ஜனங்கள் கேட்டதே கூட கிடையாது. அது மாதிரி இருக்கிறாங்க ஜனங்க. அந்த போஜனம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை, அவர்களுடைய பசி ஆற்றப்படவில்லை, அவர்களுடைய தாகத்துக்கு தண்ணீர் கொடுக்கப்படவில்லை, அவர்கள் வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு குணமாக்க யாரும் இல்லை, குணமாக்க மேய்ப்பன் இல்லை, அவர்கள் முறிந்த எலும்புகளை சரி செய்ய மேய்ப்பன் இல்லை, அவர்கள் காயங்களை கட்ட மேய்ப்பன் இல்லை. இப்படி மேய்ப்பன் இல்லாதபடியினாலே இவர்கள் யாராவது நமக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்ல மாட்டாங்களா, யாராவது நமக்கு நல் வழியை காட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி இயேசுவை தேடி ஓடி வருகிறார்கள். இப்ப இயேசு மட்டும்தான் ஒரே நம்பிக்கையா இருக்கிறது அவர்களுக்கு. அதனாலதான் அவரை தேடி ஓடி வராங்க. ஒரு நல்ல மேய்ப்பன் இல்லாதபடியினாலே இந்த ஆடுகள் இப்படி சிறுமைப்பட்டு போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறுமைப்பட்ட ஜனங்களை பார்த்த இயேசு அவர்கள் மேல் மனதுருகி அந்த இடத்துலயே அப்படியே உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்குகிறார். இப்படிப்பட்ட சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிற மந்தையை பார்த்த உடனே நல்ல மேய்ப்பனாகிய நம்ம கிறிஸ்து அவர்களுக்காக மனதுருகுகிறார். அவைகளுக்கு தேவையான போஜனத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார். அவைகளுக்கு தேவையான தண்ணீரை கொடுக்கிறார். அவர்கள் தாகத்தை தணிக்கிறார். காயத்தோடு மனமுறிவோடு பலவீனத்தோடு வந்த ஆடுகளுக்கு அவர் பலத்தை கொடுக்கிறார். மருந்தை போட்டு மருந்தை கட்டுகிறார். அநேக வியாதியஸ்தர்களை அவர் சுகப்படுத்துகிறார். அவர் அநேகரை பலப்படுத்துகிறார். ஆறுதல் சொல்வது மட்டும் இல்லை, அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசமாக சொன்னார். அவர் என்ன சொல்லியிருப்பாரு? தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர்களுக்கு அறிவித்திருப்பார். அவர்தான் நம்முடைய நல்ல மேய்ப்பன்.